முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரே மாதிரி நீங்கள் சாம்பார் புளிக்குழம்பு மட்டும் வைக்காமல் இந்த மாதிரி மணக்க மணக்க மசாலா அரைச்சி நீங்கள் இந்த காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள். 2 in 1 use ஆகுங்க. சாதத்துக்கும் யூஸ் ஆகும், நைட்டு டின்னருக்கும் யூஸ் ஆகுங்க, டிஃபனுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து அவ்வளோ சூப்பராக ஆயில் விட்டு ஆயில் ஃபுல்லாக மேலே வந்திருக்கு. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இன்றைக்கி எங்கள் வீட்டு ராகி களிக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். ராகி களி கிளறிட்டு இருக்குங்க. இப்போ கிளறி முடிச்சு இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய சாதத்துக்கு இதுதாங்க. ராகி களியும் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு தாங்க. இதுக்காக 2 பெரிய முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த இதுக்கு வந்து காரக்குழம்புக்கு நீங்கள் பெரிய கத்திரிக்காய் போடுறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காய் எடுத்து நீங்கள் அப்படியே மேலே காம்பை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா முழுசாக போடலாம். நான் ரெண்டாக வெட்டி போட்டிருக்கிறேங்க. ரொம்பவும் ருசி அதிகமாக இருக்கும். இப்போ நான் முருங்கைக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு வந்து நான் எடுத்து அந்த ஸ்கின்னை நீக்கி வச்சுருக்கிறேங்க. பூண்டையும் அதே மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பழுத்த தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்துருக்குறேங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சின்னதாக இருந்தால் 4 போட்டுக்கோங்க. நான் இப்போ பெரிய தக்காளி 3 எடுத்துருக்கிறேன். இப்போ அதை நல்லா அரைச்சாச்சுங்க. தக்காளி மட்டும் தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு சட்டியில் ஆயில் விட்டு வெந்தயம், சோம்பு, கடுகு, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் கண்டிப்பாக போடணுங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்பு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது, அதுக்கு தான். இப்போ பூண்டு ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதுலேயே கட் பண்ணி வச்சேன். ஏன்னா எனக்கு ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. அதனால் பாருங்கள் எல்லாம் பொரியுது. அதனால் எல்லாம் டக்குன்னு போட்டுறேன். இப்போ இதுலேயே கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய், முருங்கைக்காயை ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் வந்து எங்கள் வீட்டு காரத்துக்கும் கலருக்கும் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுவேன். அதுதான் குழம்பு வந்து அவ்வளோ ஒரு கலராக அவ்வளோ சூப்பராக நல்லா காரசாரமாக வருங்க. இப்போ இந்த மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வெந்துக்கிட்டு வருது. இப்போ இதில் வந்து அரைச்சி விட்ட தக்காளியும் விட்டுக்கலாம். இதில் குழம்பு மிளகாத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா வேகுது. அதனால் இப்போ இதில் வந்து நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு அந்த பச்சை வாசனை போக அந்த மசாலாலாம் கொஞ்சம் எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு கிளறி விட்டுக்கலாம். இந்த காரக்குழம்பு மட்டும் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. நம்ம புளிக்குழம்புக்கு விட இந்த காரக்குழம்பு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் அரைச்சி ஊற்றுற அந்த தேங்காய் விழுது தான் அவ்வளோ ருசி கொடுக்குங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக அந்த மிக்சி கழுவின தண்ணியை மட்டும் கொஞ்சமாக விட்டுக்கிறேங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா விட்டு இதை வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. நல்லா அந்த தக்காளி, அந்த வெங்காயம், போட்ட காய்கறியெல்லாம் நல்லா வேகணும். அதுக்கப்புறமா அந்த தக்காளி இருந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றினதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு வேக விட்டுக்கலாங்க. கடைசியாக தான் நம்ம அரைச்ச விழுதை ஊற்றணும். இப்போ இது வேகட்டும். நல்லா அந்த பச்சை வாசனை போக அந்த தக்காளி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு அந்த தக்காளி வெங்காயம் வேகுதோ அந்த அளவுக்கு குழம்பு எப்போவுமே ருசி கொடுக்குங்க.
இப்போ நல்லா கிளறிக்கிறேன். கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. இதில் புளி வேணுங்கிறவங்க சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி குடம்புளி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், அதனால் குடம்புளி தான் நான் போட போகிறேன். அதுவும் ரொம்ப ஜாஸ்தி இந்த காரக்குழம்புக்கு புளி இருக்கக்கூடாது, மைல்டாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் பாருங்கள், நான் விட்ட ஆயில் ஃபுல்லாகவே மேலே அப்படியே வந்துருச்சு. இப்போ நீங்கள் தண்ணி வேணுங்கிறவங்க இந்த டைம் சேர்த்தி அந்த காய் வேகிறக்காக ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா புளி தண்ணி கூட நீங்கள் அப்படியே கரைச்சி விட்டுக்கலாம். நான் வந்து குடம்புளி சேர்த்திருக்கிறேன். இப்போ ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக தேங்காய் கால் மூடி தேங்காய் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கசகசா, இவ்வளோதாங்க. இதை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மையம், ரொம்பவும் மையம் அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இதில் வந்து தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாங்க. ஏன்னா பாருங்கள், நல்லா வெந்து கெட்டியாகுது. புளி போடுறதா இருந்தால் புளியிலேயே தண்ணி வரும், அந்த தண்ணியே போதும். நான் வந்து குடம்புளி போட்டதுக்கப்புறமா தண்ணி விடுறேன், அவ்வளோதான். இப்போ இதையும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த மெயினாக வந்து அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வரணும். அதுக்காக தான் இந்த மாதிரி மண் சட்டியில் பண்ணுறப்ப இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்ச விழுத விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆயிலும் நம்மளுக்கு விட்ட ஆயில் ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு. ஏன்னா அந்த பச்சை வாசனை போக காய்கறியெல்லாம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இப்போ தேங்காய் அரவையை ஊற்றுறேங்க. நல்லா அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மணமோட அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக போடணும், அப்போ தான் அந்த ருசியே கொடுக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5-6 நிமிஷம் நல்லா விட்டுறலாம். அதுக்கப்புறம் அடுப்பை அப்படியே ஸ்லோ பண்ணிக்கலாங்க. ஸ்லோ பண்ணி கருவேப்பிலை தூவிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா அந்த கருவேப்பிலை மணத்தோட நல்லா இந்த காரக்குழம்பு அவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கும். நல்லா சுட சுட சாதத்துக்கு நீங்கள் இதை ஊற்றி நீங்கள் சாப்பிடுங்க. அந்த காயோட கத்திரிக்காய் முருங்கைக்காயோட சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ குழம்பு வெந்ததுக்கப்புறமா தான் நான் கருவேப்பிலையே ஆட் பண்ணுறேங்க. நான் முதலையே ஆட் பண்ணல, இந்த குழம்புக்கு மட்டும் லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். இப்போயும் ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஏன்னா நம்ம விட்ட ஆயில் இன்னும் வரல. அதனால் இப்போ தான் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சு இப்போ அடுப்பை இப்போ தான் நான் சிம் பண்ணுறேங்க. சிம் பண்ணி எப்பயும் நம்ம ஒரு 5 நிமிஷமாவது குழம்பு எந்த குழம்பா இருந்தாலும் அப்படியே விட்டுறணும் அடுப்பில். அது வந்து டேஸ்ட் இன்னுமே ஹை ஃப்ளேம் பண்ணி கொடுக்குங்க. நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த குழம்பு மட்டும் நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடணுங்க. இதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஜு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க.